ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் திவாகரும் கனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதம் அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இந்த பாரு திவாகர் கண்டென்ட்டை தவிர வேறு எந்த கண்டென்ட்டும் வரமாட்டேங்குது. அது ரொம்ப ரொம்ப இந்த சீசனை போர் அடிக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பாரு திவாகர், நாமினேஷன்னாலும் பாரு திவாகர், வீட்டுக்கு விட்டு வெளியே அனுப்பினாலும் பாரு திவாகர் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்மெட்டில் எடிட்டர் என்ன பண்ணுறான் அப்படின்னா மூணு ப்ரொமோவும் பார்வதி ப்ரொமோ போட்டிருக்கான். இப்போதைக்கு நீங்கள் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நாற்பது நாள் போயிருக்கா, மொத்தம் வந்து நாற்பது இன்ட்டு மூணு எவ்வளோ, நூற்றி இருபது ப்ரொமோ வந்திருக்கும். ம் நூற்றி இருபது ப்ரொமோவில் கிட்டத்தட்ட நூறு ப்ரொமோ பார்வதி, மீதி இருபது ப்ரோமோ தான் வேறு ஆள் வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த சீசனோட வேற யாருன்னா என்ன திவாகர் வந்திருப்பார், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாரும் வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த சீசன் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். திருப்பி திருப்பியும் இவங்க வந்து இதே கண்டென்ட் இதே மாதிரி ஃபார்மெட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேறு யாரும் விளையாடவும் மாட்டுறாங்க, ப்ரொமோவுக்கு வர்ற அளவுக்கு வந்து விளையாடவும் தெரியல. கனி ஒரு சைடு உட்காந்து குரூப்பிசம் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு சோத்தை போட்டு வயிற்று நிறையா போட்டு உட்கார வச்சு அவங்க வந்து சண்டை போட்டுக்கவே மாட்டுறாங்க ஒரு சைடு. இன்னொரு பக்கம் வெளியே சண்டை போட்டு வந்தாலும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த சபரி வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சு பண்ணி உட்கார வச்சிடறான். சரி, இன்னொரு பக்கம் ஒயில்டு கார்டுலேருந்து வந்தவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒயில்டு கார்டுலேருந்து வந்தவங்க நேராக பார்வதி காலில் விழுந்து பார்வதி கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. சரி, பார்வதி காலில் விழுந்தாங்க தவிர இன்னைக்கு கனி அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இன்னைக்கு ஒயில்டு கார்டு கிடைச்சா கூட அதை அடிக்கவும் மாட்டுறாங்க. அவங்க வந்து சேஃபாக விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த சீசன் வந்து எந்திரிக்காது அப்படிங்கிறது திட்டமாக தெளிவாக நமக்கு வந்து தெரியுது. ஓகே, ஸோ ஒன்றுமே நம்மளால் வந்து பண்ண முடியாது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது தான். சரி, coming back to the matter, என்ன ஆச்சு? பார்வதி சபையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அரசாட்சி கொடுது. அந்த அரசாட்சி கொடுத்து அரோராவுடைய கம்ப்ளைண்ட், அதாவது அரோரா வந்து இவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று பேச சீ போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அதுக்கு உடனே எதிரி நாட்டுகள்கிட்ட நம்ம இளவரசியை அமைச்சர் ஒருத்தர் தப்பாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுறான். அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மன்னர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நம்ம பார்வதி கிட்ட, அரசிக்கிட்ட. ஸோ அரசிக்கிட்ட சொல்லும் பொழுது அரசி வந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுறாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து திடீர்னு வந்து திடீர்னு இந்த கண்டென்ட்டை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் திவாகரை கண்டிக்கிறேன், அரோரா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சபையில் சொல்லிட்டு அடுத்து இன்னொரு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அரோராட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்க கானா வினோத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் கேட்க போகிறதில்ல, அவங்களை போர் அறிவிச்சிரோன்ற மாதிரி ரெண்டையும் சொல்லிட்டாங்க. இவருக்கு தான தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு, போர் அறிவிக்கப்படும். ஏன்னா அவங்க வந்து நம்ம நாட்டில் இருக்க அமைச்சரை வந்து கிண்டல் அடிச்சிட்டாங்க, அதனால போர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் சொல்லி முடித்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திவாகருக்கு வந்து டென்ஷன் ஆயிடுது. அது எப்படி போர் அறிவிச்சு நீங்கள் எப்போ போகிறது, எங்களுக்கு உடனே த தண்டனை கொடுக்கணும் எனக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்வதியும் கேட்கலன்னு உடனே அவர் பேரை நான் உடனே இறங்கி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இறங்கி திவாகரே வந்து பார்த்தீங்கன்னா ஜட்டி பேண்ட்லாம் கழட்டி தூக்கி போட்டு அதுக்கடுத்து மேலே ஒரு பேண்ட்டை போட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாப்புல அடிக்கிறதுக்கு இறங்கி. சரி இறங்கி அடிக்கிறாருங்கிறப்ப கனியை போட்டு புலகராப்புல இந்த மாதிரி கோல் முட்டி பண்ணுறாங்க, கேமரா முன்னாடி போய் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்காரு. சரியா, இது ஒரு கட்டத்துக்கு மேலே கனி வந்து பார்த்துட்டே இருக்காங்க, பொறுமை இழக்கிறாங்க. சரி நம்ம எப்படியும் சாப்பிடணுங்கிறது தெரிஞ்சிருச்சு கனிக்கு, அப்போ நம்ம கனியா உள்ளே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனியா உள்ளே இறங்கி சபரியன் கேப்டனாவா அப்படின்னு சொல்லி இறங்கி எல்லாரையும் சாட வச்சிட்டாங்க இந்த கேப்பில். அட பாவிகளா, ஆ பிக் பாஸ் என்ன பண்ணணும், ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லி இந்த மாதிரி சாட போகிறோம் பிக் பாஸ் கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் போய் போகலாம். அதை விட்டு இவங்க எல்லாம் போய் சாப்பிட்டு அந்த கேப்பில் வந்து கடா வெட்டிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த திவாகரும் கனியும் சண்டை போட்டது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உட்காந்துக்கிறானுங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்க. பிக் பாஸ் வந்து விளையாட சொல்கிற என்கரேஜ் பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப இவங்க பேசுகிறதா வந்து இல்லை. அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. நான் சொல்கிறேன் ஃப்ளோவில் வந்து அண்ணன் சொல்லிடுறாங்க. டாஸ்க்கை மறந்துட்டு பார்வதி அங்கே ஒரு தப்பு ஆயிடுச்சு. அதே மாதிரி கனியை வந்து டாஸ்கில் இருக்கிறப்ப எகிரிட்டாங்க. ஒரு எகிரு என்ன கோல் முட்டிட்டு இருந்தீங்கன்னா வார்த்தை சொன்னேன் நான் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கேனா அப்படின்ற மாதிரி எகிற போது ஆமாம் சொல்லிங்கம்மா மரியாதை கெட்டோம் அப்படின்றாரு. நீ அருகதையில் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பயங்கர ஹீட்டட் மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சபரி பார்க்குறான், ஆஹா பிக் பாஸ் ஒரு நிமிஷம் பிக் பாஸ் நான் இங்கே பேசிட்டு வரேன், அதுக்கடுத்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ எல்லாரும் வந்து ஓகேன்ட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா வாங்கலாம்னு சொல்லிட்டு சோத்தை போட்டு தின்ன ஆரம்பிச்சிட்டாங்க மிச்சம் எல்லாருமே. பார்வதி மட்டும் மனசு கேட்கல. சரின்னு சொல்லிட்டு சபரியும் கனியும் உள்ளே போய் திவாகரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அப்படின்றா வராங்க. சரி இவங்க எதை பற்றி பேச போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனியோடைய ஆப்ளிகேஷன்ஸ் என்ன, திவாகரோட ஆப்ளிகேஷன்ஸ் என்ன, அதில் என்னுடைய முடிவு என்ன அப்படின்ற மாதிரி கருத்து சொல்கிறதுக்கு சபரி வந்து கருத்து கந்தசாமியாக உள்ளே செல்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரியா, ஒரு பக்கம் பார்வதியும் வந்து இதை பார்த்துட்டு என்ன இவன் பின்னாடியே போகிறான் சரியில்லையான்னு சொல்லிட்டு நானும் வரேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க வரேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க வராங்க. சபரி அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு நீ எதனாலும் சொல்லணும், அஞ்சு நிமிஷத்தில் சொல்லணும், நோ நான் ஒத்துக்க முடியாது, நான் உனக்கு சொல்கிறேன், நான் டைம் கொடுக்குறேன், நான் பண்ணுறேன் அப்படின்றான் சபரி. நோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அட்டம் முடிக்கிற அந்த இடத்துலயே நான் போமாட்டேன் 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 அப்படின்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து சரி ஓகே இவ்வளோ தூரம் நம்ம சபரி கேப்டன் கேப்டன் கேட்குறாரு, ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி அதுக்கடுத்த ஒரு விஷயங்கள் நடக்குது. இறங்கி போகிறாங்க. இறங்கி போய் அங்கே போய் அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து கோல் முடின்னு சொல்லிட்டு தப்பாக இருக்குன்னு என்னையும் அவங்க தப்பாக பேசுகிறாங்க, அந்த வார்த்தையை பேசுகிறாங்க அப்படின்றாங்க. எந்த வார்த்தை அப்படின்னு கேட்குறாரு சபரி. அந்த வார்த்தை அப்படின்றாரு. எந்த வார்த்தை? அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, தப்பாயிரும், கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ண சொல்லுங்க அவர் சொன்னாங்க அப்படின்னு. என்ன வார்த்தைடா சொல்கிறான் அப்படின்னு சொன்னா தர்பூசணி சொல்ல மாட்டான். அதாவது திவாகரையும் பாறையும் டார்கெட் பண்ணுறது, அவங்கள வச்சு பண்ணுறத ஒரு கேம் பண்ணுறாங்கல்ல, அதுதான் சொல்கிறாங்க. ஸோ கனியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கேம் விளாட்றது தப்பு கிடையாது. திருப்பி திருப்பி சொல்கிறேன், கனிக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்க அவங்க ஒரு அணை காக்குறாங்க, ஒரு நாலஞ்சு பேரை வந்து சொல்கிறாங்க.
திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் புரிஞ்சிக்க முடியாமல் கனியை வந்து அவர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. பட் அவங்க கேட்க மாட்டுறாங்க. அவங்களுக்கு சமையலை வச்சு தான் ஒன்று அடக்கணுங்கிறது தோணுது, அதை பண்ணுறாங்க. ஸோ திவாகர் அதை எக்ஸ்போஸ் பண்ண பார்க்குறாரு, ஆக மாட்டுறாங்க. இந்த வைல்டு கார்டு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணல. டாஸ்க் இல்லைன்னொடனே ஆமாக்கா எனக்கு குரூப்பிசம் தெரியுதுக்கான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா இல்லை பிரச்சனை யாராவது வந்து பேசுவாங்கன்னு பார்த்தேன், நான் அதுவும் பேசல. திவ்யாச்சும் வந்து பேசுவாங்கன்னு பார்த்தேன், பேசவே இல்லை. ஸோ எல்லாருமே இங்கே கனி அடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க சீனியர் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு, நம்ம ஏதாவது கை வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரில. அந்த இடம் மட்டும் தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது கனி மேலே தப்பு. மிச்சப்படி எனக்கு தெரிஞ்சு எதுவும் தப்பு கிடையாது கனி மேலே. அவங்க அந்த திவாகரை பேசுனது அதெல்லாம் டாஸ்க், அதெல்லாம் வச்சுக்கலாம். அரோரா மன்னிப்பு கேட்க வைக்கிறது, அரோரா கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறதெல்லாம் டாஸ்க்கு. ஆனால் கனி இதை தாண்டி பார்வதி பதவி விலகணும், பார்வதி பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டது, வியானா உள்ளே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டது, ஏன் சபரி கிட்ட அதை தோண மாட்டேங்குது? ஒரு குரூப்பாக நீங்கள் ஆடுறீங்கிறது உண்மைதானே, அதை விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணி நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி திவாகர் தப்பு பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா வினோத் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணார், திவாகர் அதுக்கு ரியாக்ட் பண்ணார், அவ்வளோதான். இதில் வந்து வினோத் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தால் திவாகர் வந்து கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணாமல் தான் இருந்திருப்பார். ஸோ வினோத் முழுக்க முழுக்க தூண்டுதலின் பேரில் பண்ணதுனால நான் தப்புன்னு சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நானும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம இப்போ தர்பூசி சொல்லிட்டார், நானும் வந்து இனிமேல் அக்கா வந்து புண்படுத்துகிற மாதிரி கோழி மூட்டுற வார்த்தைலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னா இவங்களும் சொல்லிட்டாங்க, நானும் நீங்கள் நடிக்கிறப்ப சிரிக்க மாட்டேன், சரி விட்டுருங்க இதோட வந்து விட்டுருங்க அந்த சண்டே அப்படிங்கிற மாதிரி சபரி வந்து தீர்த்து வச்சிட்டார். ஓகே இது முடிஞ்சோடனே அவங்க வெளியே வந்துட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களா இல்லை அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் பார்வதி வந்து நின்னோடனே சபரி ஒரு வார்த்தை சொன்னு கேட்டு போயிட்டாங்க. அந்த பண்பு எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. எப்பயும் பயங்கரமாக இறங்கி சண்டை போடுவாங்க. இப்போ வந்து நான் உன்கிட்ட வரேன், நான் எங்களை ரெண்டு பேரும் பேச விடு, நானும் திவாகரும் கனி மட்டும் பேசுகிறோம், நீ போய் சாப்பிட்டு மட்டும் வா, ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் தரேன்னு சொன்னோடனே அவங்க பாட்டு போயிட்டாங்க பஞ்சாபா இருந்து. அது பார்வதியோடைய குணத்தை காட்டுது அப்படிங்கிறது தான். அப்புறம் கண்ணி ரொம்ப அழுதவனே ஒரு சாரி கேட்டார், இவங்களும் சாரி கேட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு நான் சொல்றேன். ஸோ உங்களே கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.